வாசிப்பீர்கள். இன்று நேரடியாக பார்த்ததிலும் எங்களுக்கு இவ்வளவு சிறப்புகளை நீங்கள் செய்ததும்
இல்லை, போட்டோ
சரியான ஒரு மதிப்பளிப்பை எங்களுக்கு தந்திருக்கிறீர்கள் என்றுதான் நான் உளவார நினைக்கின்றேன்.
அந்த சரியாக வருதான்னு பாருங்க.
அதே நேரத்திலே அநேகமாக ஆரம்ப காலங்களிலே கவிதை எழுதுபவர்கள் சாதாரணமாக எழுதி கொண்டு இப்போதெல்லாம் 100 150 கவிதைக்களங்களை தாண்டி கொண்டிருக்கிற நீங்கள் எல்லாம் இப்போது நன்றாகவே எழுதுகிறீர்கள் என்பதும் இன்னொரு சிறப்பு.
சரியாக வருதான்னு பாருங்க.
அதே நேரத்திலே கவிதைகளை சேகரித்து வையுங்கள். ஏதோ ஒரு காலத்திலே நாங்கள் அந்த கவிதைகளை புத்தகமாக்கலாம் என்று, சிறந்த கவிதைகளையாவது எடுத்து புத்தகமாக்கலாம் என்ற ஒரு எண்ணம் எங்களுக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கிறது. ஏனென்றால் காற்றிலே எல்லாம் கலந்து விடக்கூடாது. வானொலி காற்றிலே கலப்பது உங்களுக்கு தெரியும். நாங்கள் ரெக்கார்ட்லேயே எல்லாத்தையும் நாங்கள் ரெக்கார்ட் செய்து உங்களுக்கு அந்த கிளிப்புகளை அனுப்புகிறோம். அதே நேரத்திலே நாங்கள் மறு ஒளிபரப்புகள் நேரம் கிடைக்கிற இடைவெளி, நிகழ்ச்சிகளில் இடைவெளிகளுக்குள்ளே நாங்கள் அதில் மறு ஒளிபரப்பு செய்கிறோம். நிறைய பேர் அதில் கேட்கினோம். அது எங்களுக்கு ஒரு சந்தோஷம். இன்னும் நிறைய கவிஞர்கள் இருக்கிறார்கள், ஆனால் எல்லாரையும் சந்திக்க முடியாதானே. அருண் புதுக்கோட்டைக்கு போயிருந்தோம். அப்போது அங்கு சகாதேவன், சுலோசனா சகாதேவன் அவர்களையெல்லாம் சந்திக்கக்கூடியதாக இருந்தது. வேறு கவிஞர்களையும் சந்திக்கக்கூடியதாக இருந்தது. அது ஒரு மகிழ்ச்சி. மற்றது இப்போது நாங்கள் கூறியது போல 40 வருடங்களுக்கு முதல் நானும் என்னுடைய 6 மாத குழந்தையோடு சேர்ந்து இவரோடு சேர்ந்து புலம்பெயர்ந்தோம். ஏனென்றால் என்னுடைய பாடசாலை, நான் படிப்பித்த பாடசாலையே எரித்து விட்டார்கள். அதால் தான் மனம் சரியாக வேதனைப்பட்டது.
83 83.
83 கலவரத்திலே எரித்து விட்டார்கள். அதால் தான் அந்த புலம்பெயர்வு ஏற்பட்டது. மனம் சரியாக நொந்து விட்டது. அந்த குழந்தையையும் நான் எப்படி காப்பாற்ற போகிறேன் என்ற பயமும் வந்துவிட்டது. அதனால் தான் எங்கே போகிறதுன்னு முதல் உண்மையாகவே தெரியலை. தமிழ்நாட்டுக்கு போகிறதா, ஜெர்மனிக்கு போகிறதா, சுவிஸுக்கு ஒன்றுமே தெரியல. சரி, எங்கேயோ எல்லாம் போகுதலே சனமண்டா அப்படி ஒரு டிக்கெட்டை வேண்டி கொண்டு ஏறி போய் சேர்ந்த இடம்தான் நாங்கள் ஜெர்மனி.
எங்க
ஆனால் போன உடனே என்னென்றால் பாசை அவர்கள் அங்கு உண்மையாக இப்போது பார்க்க எங்களுக்கு தெரிகிறது, அவர்கள் ரெண்டாவது மொழியாக ஆங்கிலத்தை பேசுகிறார்கள். ஆனால் நேரடியாக எங்களோடு பேசும்பொழுது கடைசி மட்டும் ஆங்கிலம் பேசவே மாட்டார்.
பேசவே மாட்டோம்.
ஒரு சொல்லு கூடி எங்களோட பேச மாட்டார். அவ்வளவுக்கு அவர்களுக்கு தாய்மொழியில் அவர்கள் பற்று.
சரியான சரியான
ஜெர்மன் மொழி பேசுவதைத்தான் அவர்கள் விரும்புவார். திக்கி திக்கி என்றாலும் நீ ஜெர்மன் மொழியை பேசு, உனக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன் என்ற மாதிரி தான் அவர்கள் இருப்பார்கள். அது அதே மாதிரி பேசவும் வைத்திருக்கிறார்கள். அதுவும் ஒரு இது. அப்படி நாங்கள் புலம்பெயர்ந்து போன போது முதலங்களை எல்லாம் ஒரு சிறிய சிறிய அறைகள் உள்ள ஒரு பெரிய ஒரு வீடு எடுத்து அந்த அறைகளுக்குள் தான் எங்களை வைத்திருந்தார்கள். ஏனென்றால் அவர்களை நினைக்கவில்லை, ஸ்ரீலங்காவில் பிரச்சனை இப்போது தீர்ந்துவிடும், இன்னும் ஒரு மாதம் 2 மாதத்துக்குள்ளே தீர்ந்துவிடும், இவர்கள் திரும்பி போக வேண்டியவர்கள் தானே என்றுதான் அவர்களை நினைத்தார்கள். நாங்களும் அப்படித்தான் நினைத்தோம். இங்கே எங்கே இருக்கிறது பாசையும் விளங்கலை பத்தாக்குறைக்கு, நாங்கள் திரும்பித்தான் போக வேண்டிய ஆட்கள், இதுக்குள்ளே இருந்த சரி வராதுன்று தான் நினைச்சு கொண்டு போனோம்.
குளிர்
அப்புறம் பார்த்தா அங்கேயும் பிரச்சனை முடியுதில்லை, இங்கேயும் நாங்கள் இப்படியே இருக்க முடியாது என்று பிறகு நாங்கள் வீடுகள் எல்லாம் எங்களுக்கு தனி நீண்ட காலமாக போர் நடைபெறுகிற ரீதியிலே அடுத்தடுத்த மாதங்களிலே வீடுகளை தந்து விட்டார்கள்.
முதல்
அதாவது முதல் எங்களுக்கு 5 வருஷம் வேலை செய்ய முடியாது. ஏன்னா உள்ளூர் மக்களுடைய எதிர்ப்பு அலைகள் இருப்பதனால அவர்கள் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். நாங்கள் 5 வருஷம் வேலை செய்ய முடியாது, பக்கத்து நகரத்துக்கே போக முடியாது, பெர்மிஷன் இல்லாமல் போக முடியாது வந்து எல்லாம் அவங்க சட்டம் போட்டு தான் மற்ற வீடு எடுத்து போயிடாது, அந்த முகாம்களிலே தான் இருக்க வேணும். அப்போ நான் என்னென்றால் இன்னொன்று நான் சொல்ல வேணும். நான் தனியாக 79ஆம் ஆண்டு போனேன் ஜெர்மனி. தனியே இளைஞனாக இருந்த காலத்தில் போலீஸ் டிபார்ட்மெண்ட் வேலை செய்துட்டு விட்டுட்டு போய் அங்கே வேலை செய்து நல்லா உழைத்து கொண்டு வந்து 83ஆம் ஆண்டு வந்து இலங்கைக்கு கடை ஒன்றை போட்ட கொழும்புல. இனி வெளிநாடு வேணாம், சத்தியமாக நம்ம நாடு சொர்க்கமே என்றால் நம்ம சொந்த நாட்டை போய் வருமான்ட்டு போய் விழுந்து உருண்டு போய் கடையொண்டை போட்டால் கொளுத்தி விட்டாங்க. அந்த 83ஆம் ஆண்டு கலவரத்தில் முதல் கொழும்பு டிஸ்ட்ரிக்டில் முதல் கடை கொளுத்தப்பட்டது என்னோட தான், மஞ்சியாவத்து பாறைன்னு சொல்லுவாங்க ரோட்டில். அது அப்புறம் பார்த்தா இவர ஸ்கூலையும் கொளுத்திட்டாங்க, அங்கே இனி இருக்க இயலாது. அதோட தான் நான் திருப்பி போனேன். அது இடைச்செருகலாக சொல்கிறேன் நான்.
அப்படி போய் நாங்கள் இப்படியே சேர்ந்த பிள்ளைகளும் ஒவ்வொரு குடும்பங்களாக அப்போது வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒன்று பாருங்கள், என்னென்னா கனடாவை பொறுத்தவரையில் டொரண்டோன்ற ஒரு நகரத்துக்குள்ளே எங்களோட 5-6 லட்சம் தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் ஒரே இடத்தில் குடியிருக்கிறார்கள்.
அங்கே
ஆனால் ஜெர்மனி தமிழ்நாட்டை போல 4 மடங்கு வரும். ஆனால் ஒவ்வொரு நகரத்திலையும் அவர்கள் 500 1000 என்று தான் வைப்பார்கள்.
பிரித்து பிரித்து
ஏனென்றால் எல்லாரும் ஒரு இடத்துல இருந்தால் பிரச்சனை என்று அவர்களோட யோசனை விளங்குதா?
பரவலாக பரவலாக
அப்படியே பரவலாக்கித்தான் அவர்களை எங்களை இருந்து என்ன ஆளுக்கால் தொடர்பு இல்லாத மாதிரி தான் அவர்கள் இருத்தி வைத்தார். அப்படி இருந்து நாங்கள் அங்கே போன உடனே ஒரு மன்றங்களை அமைத்து அங்குள்ள மக்களோடு பேசி ஒன்றாக்கி, ஏனென்றால் கொஞ்சம் பேர் தான் அப்போது நாங்கள் ஃபேமிலியாக போனோம், மற்றவர்கள் எல்லாம் இளைஞர்கள். அவர்கள் என்ன, நாங்கள் அங்கே இருந்து கடன்பட்டு வந்த காசு கொடுக்கணும், அம்மா அப்பாவைக்கு அங்கே யுத்தம் உழைச்சி அனுப்ப வேண்டும் என்ற அந்த ஒரு எண்ணத்தில் இருந்தார்களே தவிர அவர்களுக்கு அடுத்த ஸ்டெப் அவர்கள் வேலைக்கு தேட வேணும், வேலைக்கு போகணும் என்று தான் இருந்தார்களே தவிர இங்கே உள்ள வளர்ச்சி ஜெர்மனியில் என்ன செய்யலாம்னு அவர்கள் யோசிக்கவில்லை. இப்போ குடும்பங்களாக வந்தவர்கள் தான் பிள்ளைகளின் எதிர்காலத்தை யோசித்து தமிழ் பாடசாலைகளை அமைத்தார்கள், கலை வகுப்புகளை தொடங்கினார்கள். அதன் பிறகு மெல்ல மெல்லமாக வளர்ந்து இருந்தது.
கோயில்
இதே நேரத்திலே இப்போது ரெண்டாம் தலைமுறை, அதாவது எங்களுடைய பிள்ளைகள் அப்புறம் அதுக்கு அடுத்த பிள்ளைகளும் வந்துட்டு இப்போ அங்கே 40 வருடங்கள் என்று சொல்லும் போது அப்போ எங்களுக்கு அடுத்த பிள்ளைகள் என்ன எங்களோட பிள்ளைகள் மாதிரியான சந்ததி நன்றாக பாடசாலையில் விடுகிறார்கள் ஒன்று.
ஒரு மகிழ்ச்சி சந்ததி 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 தங்களுடைய பிள்ளைகளை கொண்டு வந்து பாடசாலையில் சேர்க்கிறார்.
மற்றது.
மூன்றாவது சந்ததி. ஆனால் உண்மை அங்கே தேவையில்லை. ஆனால் மூன்றாவது சந்ததி தாய்மொழியை தெரிஞ்சிருக்கணும். அதை நான் தாய்மொழியை பற்றி ஒரு கவிதை ஒன்று எழுதினான். நான் செத்து கிடந்தேன், என்னருகே இருவர் பேசிக்கொண்டு சென்றார்கள், நான் இழந்து விட்டேன்.